ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி சண்டே, எல்லார் வீட்லேயும் சிக்கன் மட்டன் எல்லாம் எடுத்து எடுத்து சமைச்சி சாப்பிடுவீங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து சிக்கன் தான் எடுத்துகிட்டு வந்துருக்கேன். சிக்கன் குழம்பு வைக்கல, சிக்கன் வந்து வறுத்துட்டு ரசம் வைக்க போகிறேன். அது வந்து சாதம் வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம ரசம் வைக்க போகிறோம். ரசம் வச்சுட்டு தான் சிக்கன் ஒரு 3/4 கிலோ வாங்கிட்டு வந்திருக்காரு. நம்ம வறுக்கலாம் வாங்க. ரசம் வைக்க ஆரம்பிச்சிடலாம். போட்டுக்கலாம், அரைச்சிக்கலாம். சீரகம், மிளகு, கொஞ்சம் வந்து துவரம்பருப்பு. நாங்கள் வந்து மிளகு, சீரகம், துவரம்பருப்பு வச்சு தான் அரைச்சிக்குவோம். வந்து ஒரு மிளகாய், காஞ்ச மிளகாய் ஒன்று. இதை மட்டும் நம்ம வந்து முதல்ல அரைச்சிக்கலாம். அப்புறம் ரசத்துக்கு தேவையான வந்து தக்காளி வச்சுருக்கேன், புளி வச்சுருக்கேன், கருவேப்பிலை, கொத்தமல்லி. அப்புறம் வந்து தாளிக்கிறதுக்கு நம்ம மிளகா வச்சு ரசத்துக்கு வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. அதை ஊற்றிக்கலாம். புளி தேவையான அளவுக்கு அதை போட்டுக்கலாம். தக்காளி 4 தக்காளி போட்டுக்கிறேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொத்தமல்லி தழை, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா நம்ம கையாலே வந்து தக்காளியெல்லாம் நசுக்கி விட்டுக்கணும். நல்லா கரைச்சிக்கணும் நல்லா. கொஞ்சம் மஞ்சள்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. ரசம் வந்து நம்ம கூட்டி ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். நம்ம ரசத்தை தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றி வச்சு கடுகு போட்டிருக்கிறோம். ரசத்துக்கு வந்து பூண்டு தட்டி எண்ணெயில் போட்டு நம்ம வதக்கிட்டு செய்யும்போது ரசம் நல்லா மணமாக இருக்கும். கருவேப்பிலை, கொத்தமல்லி, காஞ்ச மிளகாய். பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி வாசனை வந்து நல்லா ரசத்துக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா பூண்டு தட்டி போட்டு செய்யுங்க.
ரசத்தை மூடி வச்சிடலாம். இப்போ வந்து கறி வந்து கழுவிட்டு வந்துடலாம் வாங்க. மஞ்சள் மஞ்சள் இருக்குது.
இதான் 3/4 கிலோ.
இதுதான் 3/4 கிலோ சொல்கிறாரு நைனா.
இவ்வளோ கம்மியாக இருக்குது.
அது இல்லாமல் இப்போ ஏதோ மிஷினில் செய்ய போட்டு க்ளீன் பண்ணுறாங்களாண்டி. கறி அவ்வளோ பஞ்சு பஞ்சாக இருக்குது. முடி அந்த அதனுடைய ரெக்கை இருக்குது அப்படியே. இதுக்கு முன்னாடி வாங்கிட்டு அப்படி இருக்காது. இப்போ ஏன் அந்த மாரி இருக்குதுன்னு தெரியல. முன்ன ஃப்ரெஷ்ஷாக அப்படியே பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இனிமேல் சக்க சக்கையாக இருக்குது, அதனுடைய ரெக்கையெல்லாம் இருக்குது. ஏற்கனவே வந்து கறியெல்லாம் ஏதோ இது ஏதோ ஏதோ மிஷினில் கொடுத்து செய்கிறாங்க அப்படின்றாங்க. கறியெல்லாம் சக்க சக்கையாக இருக்குது. இனிமேல் அந்த கடையில் வாங்கக்கூடாது, வேறு எதனா கடையில் தான் வாங்கணும். கொஞ்சம் அப்படியே மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
சூப்பர்.
மணி ஆயிடுச்சு. சர்ச்சுக்கு போயிட்டு வந்தேன்னா அதனால் சாப்பாடு செய்யறதுக்கு மணி ஆயிடுச்சு. மணி இப்போ கறி வந்து நல்லா கழுவிட்டு வந்தாச்சு. இன்னைக்கு நம்ம வந்து வறுத்துடலாம். கறி வறுக்கிறதுக்கு வந்து வெங்காயம், கறிப்பட்டை, அந்த லவங்கப்பூ அது எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது, கருவேப்பிலை கொத்தமல்லி, புதினா எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து கொஞ்சம் சிக்கன் மசாலா எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் நம்ம வீட்டு தூள் தான் போட போகிறோம் மீதி. எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை அந்த இதெல்லாம் போட்டுடுறேன். வெங்காயம் போடுறேன். இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. நம்ம வந்து நம்ம கறியை அதை போட்டுக்கலாம். சிக்கன் மசாலா கொஞ்சம், மீதெல்லாம் வந்து வீட்டு தூள் தான் போட போகிறோம். வீட்டில் நம்ம எப்பவுமே அரைச்சி வைப்போம் இல்லையா, அந்த தூள் போட்டுருவோம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். தண்ணி கறி வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம சாப்பிட்றது தான் மிச்சம். அது நல்லா வேகட்டும், மூடி வச்சிடலாம். வந்து வெந்துட்டு இருக்குது. அதுக்குள்ளே வந்து நம்ம சண்டேனாலே நமக்கு வந்து வேலை அதிகமாக தாங்க இருக்கும். சண்டேனா வந்து எல்லாரும் ரெஸ்ட் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. சண்டே அப்படின்னா கூட வேலை அதிகமாக தான் இருக்கும். இப்போ அங்கே சிக்கன் வெந்துட்டுருக்கு. அதுக்குள்ளே என்னுடைய துணியை மட்டும் நான் ஊற வச்சிருக்கிறேன், அதை துவைக்க போகிறேன். இன்னும் என்னுடைய பசங்க துணியெல்லாம் அப்படியே தான் இருக்குது. பவுடர் போட்டு ஊற வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு என்னுடைய புடவைலாம் வந்து அதிகம் அழுக்கு இருக்காது. கம்பெனியில் வேலை செய்கிறதுல நாங்கள் சேரில் தான் உட்காந்து வேலை செய்வோம். அதனால் அழுக்கு அவ்வளோ இருக்காது. ரெண்டு புடவை ஊற வச்சுருக்கிறேன். பவுடர் போட்டு அப்படியே தான் துணி போடுவேன். லைட்டாக சோப் போட்டுக்கலாம். எங்கள் வீட்டை நாங்கள் அடிக்கலாம் மாட்டோம். கையிலே இப்படி கசிச்சுக்குவேன் நான். ஃபஸ்ட்டு ஒரு அலசு அலசிடுவேன். இது வந்து கம்போர்ட்டில் அப்படியே அலசிக்கலாம்.
இதாங்க சீக்கிரமாக முடிக்கணும், இப்படி தான் முடிக்கணும். தோசை சரியில்லைன்னு பாருங்க, எனக்கு அரிசி இருக்காது என் புடவையில. நல்லா பவுடரில் ஊற வச்சு அப்படியே தான் துவைப்பேன். நம்ம கறி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. சூப்பராக சூப்பராக. நம்ம சாதம், ரசம், நம்ம சிக்கன் வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். அரியவே இல்லை, அப்படியே இருக்காது. இருக்குவா எப்படி இது ரசம்? சூப்பராக இருக்குதா? என் சின்ன பையனை என்ன காணோம், எங்கே போயிருக்காருன்னு தெரியல. அவர் சாப்பாடு போட்டு வச்சுக்குது.
ராகவா
அங்கே தலைக்கண்ணெலாம் கிடக்குது. என்ன சாப்பாடு நல்லா இருக்குதா? ஆ நல்லா தான் இருக்குதா? அழகாக சொல்கிறேன். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இன்றைக்கி ரசம், எங்கள் வீட்டில் சிக்கன் வறுவல். உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய்.